saravanans here. It's your unified teach. Let's go to the lesson. Eighth standard science, unit 16, microorganisms. 16.6 prions If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. 16.6 பாயிண்ட் சிக்ஸ் பிரியான்ஸ் தி வேர்ட் பிரியான் இஸ் proteinaceous ஃப்ரம் புரோட்டினேஷியஸ் இன்ஃபெக்ஷியஸ் prion மாணவர்களே பிரியான் என்ற சொல் புரதத்தாலான துகள் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது பிரியான்ஸ் ஹாவ் நெய்தர் டிஎன்ஏ நார் ஆர் to டு டிரான்ஸ்மிட் இன்ஃபெக்ஷன் பிரியான்கள் டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏவை கொண்டிருப்பதில்லை எனவே பொதுவாக இவை நோய் தொற்று ஏற்படுத்துவதில்லை எ பிரியான் ஈஸ் எ மியூட்டட் ஃபார்ம் ஆஃப் எ யூஷுவலி ஹார்ம்லெஸ் புரோட்டீன் பிரியான்கள் என்பவை பொதுவாக திடீர் மாற்றமடைந்த தீங்கு தராத புரதங்களாக உள்ளன பிரியான்ஸ் காஸ்ஸீசஸ் பை அஃபெக்டிங் பிரைன் ஆர் நியூரல் டிஷு எக்ஸாம்பிள் குரூஸ் பெல்ட் ஜேக்கப் டிசீஸ் அனதர் எக்ஸாம்பிள் இஸ் குரு அசோசியேட்டட் வித் கேனிபலிசம் அதாவது மூளையின் அமைப்பு அல்லது நரம்பு திசுக்களை பாதிப்பதன் மூலம் இவை நோய்களை ஏற்படுத்துகின்றன எத்துக்காட்டாக குரூஸ்பெல்ட் ஜேக்கப் நோய் மற்றொரு எடுத்துக்காட்டு குரு நோயாகும் இது ஊன் உண்ணிகளுடன் தொடர்புடையது சிக்ஸ்டீன் பாயிண்ட் செவன் விரியான்ஸ் விரியான் இஸ் அன் particle வைரஸ் பார்ட்டிகல் கன்சிஸ்டிங் ஆஃப் protein அவுட்டர் புரோட்டீன் ஷெல் கால்டிய கேப்சிட் அண்ட் அண்ட் இன்னர் கோர் ஆப் நியூக்ளிக் ஆசிட் தட் ஈஸ் ஆர் என் ஆர் டிஎன்ஏ மாணவர்களே விரியான் என்பது ஒரு முழுமையான வைரஸ் துகளாகும் இது கேப்சிட் என்று அழைக்கப்படும் வெளிப்புற புரத உரையையும் நியூக்ளிக் அமிலத்தை உடைய அதாவது டிஎன்ஏ அல்லது ஆர் உடைய உட்புற மையத்தையும் கொண்டுள்ளது இஃப் த வைரஸ் இஸ் பவுண்ட் அவுட்சைட் சைட் த செல் இட் இஸ் நோன் அஸ் விரியான் செல்லுக்கு வெளியே காணப்படும் வைரஸ்கள் விரியான்கள் என்று அழைக்கப்படுகின்றன விரியான் ஹேஸ் த கெப்பாசிட்டி டு இன்ஃபெக்ட் த லிவிங் டிஷ்யூ அதாவது விரியான்கள் Let us study about sixteen point eight uses of microorganisms on the next video. This video is available in Tamil or our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.